முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று சந்திர ஓலை குலுங்க என துவங்கும் சிதம்பரத்தல திருப்புகழை பார்க்க இறையருள் கூட்டுவித்திருக்கிறது. இந்த பாடலின் கடைசி வரியை ஒன் குக அன்பர் ஓது செந்தமிழ் ஞான தடாகம் என் சிவகங்கையளாவும் மகா சிதம்பர தின்சபை மேவும் மனா சவுந்திர தம்பிரானே என்று முடிக்கிறார் நம் குருநாதர். செந்தமிழ் ஞான தீர்த்தமாகிய சிவகங்கை எனும் தடாகம் விளங்கும் சிறந்த சிதம்பரம் எனும் தலத்தில் திண்ணிய கனகசபையிலே விளங்கி நிற்கும் அரசனே அழகிய தம்பிரானே என்கிறார். இந்த சிதம்பரம் அருள்மிகு நடராஜர் கோவில் சிவகங்கை தீர்த்தத்தில் மூழ்கினால் காசி கங்கையில் மூழ்கிய பலன் உண்டு என்கிறார்கள். அதே போல காஞ்சி அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் ஆலய சிவகங்கை தீர்த்தம், தஞ்சை பெரிய கோவில் அருகில் உள்ள சிவகங்கை தீர்த்தம், திருத்துறைப்பூண்டியிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் கைச்சின்னம் என்னும் தலத்திலே உள்ள ஆகாய கங்கை தீர்த்தம், அழகர் கோயில் திருமாலிருஞ்சோலை மலையில் உள்ள நூபுர கங்கை தீர்த்தம், திருவாரூருக்கு அருகில் உள்ள முக்கடல் தீர்த்தம் எனும் திரிவேணி சங்கம தீர்த்தம், கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடும் ஸ்ரீவாஞ்சியம் தலத்தில் உள்ள குப்த கங்கை எனும் திருக்குளம், ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் ஆலயத்திற்கு அருகிலே ஓடும் காவிரி நதி, மாயூரம் காவிரி நதியிலே நந்திக்கட்டம் எனும் இடம், ஐப்பசி துலா மாதத்திலும் கார்த்திகை முதல் தேதியிலும் நீராடும் காவிரியின் இடம், திருவிசைநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள் சந்நிதியிலே உள்ள கிணற்றில் கார்த்திகை அமாவாசை என்று பொங்கி வரும் கங்கை ஆகியவற்றில் நீராடினால் காசி கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும். சிதம்பரத்தில் பத்து முக்கிய தீர்த்தங்கள் உள்ளன. ஒன்று சிவகங்கை, மூன்றாவது வெளிப்பிராகாரத்தில் நனி சிவகாமி சன்னதிக்கு நேரேயும், இரண்டு பரமானந்த கூபம் சிற்சபைக்கு வெளியே கிழக்கே ஒரு கிணறாகவும், மூன்று குய்ய தீர்த்தம் சிதம்பரம் நகருக்கு வடகிழக்கே கிள்ளை என்னும் இடத்துக்கு அருகே உள்ள பாசுமருத்தான் துறையிலும், நான்கு சிதம்பரத்திற்கு தெற்கே புலிமடு என்னும் தீர்த்தமும், ஐந்து வியாகரபாத தீர்த்தம் மேற்கேயும், ஆறு அனந்த தீர்த்தமும் மேற்கே அனந்தீஸ்வரர் கோவில் அருகேயும், ஏழு நாகேஸ்வரி என்னும் தீர்த்தம் அனந்த தீர்த்தத்திற்கு மேற்கேயும், எட்டு பிரம்ம தீர்த்தம் சிதம்பரத்திற்கு வடமேற்கே திருக்களஞ்சேரியிலும், ஒன்பது சிவப்பிரியை சிதம்பரத்திற்கு வடக்கே தில்லை காளி கோவில் அருகேயும், பத்து சிவப்பிரியைக்கு தெற்கிழக்கே திருப்பாற்கடல் எனும் தீர்த்தமும் இருந்தன. தற்சமயம் சில குறிப்பிட்ட தீர்த்தங்கள் மட்டுமே உள்ளன. அவற்றில் சிவகங்கை முக்கியமானது. ஹேம புஷ்கரணி, அமிர்தவாபி, சந்திர புஷ்கரணி என்றெல்லாம் ஸ்தல புராணங்களிலே வர்ணிக்கப்படும் இந்த குளம் பண்டை காலம் தொட்டே இருந்து வந்ததாய் கூறுகிறார்கள். பல ரூபங்களில் உள்ள சிவலிங்கங்களும் விநாயக மூர்த்திகளும் இந்த குளத்தை சுற்றிலும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தென்பகுதியில் தண்ணீருக்குள் ஜம்புகேஸ்வரர் லிங்க ரூபத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதாயும் தினசரி தீட்சிதர்களால் வழிபாடு செய்யப்படுவதாயும் சொல்கிறார்கள்.
ஸ்ரீ நடராஜமூர்த்தியின் தங்கமேனியில் தவழ்ந்த அபிஷேக தீர்த்தம் சிவகங்கையில் தான் கலக்கின்றது. ஆகையால் தான் சிவகங்கையே பொற்குளம் போல காட்சியளிக்கின்றது. கௌடதேசத்து அரசனாகிய பல்லவராஜா சிம்மவர்மன் பொன்னார் மேனியினின் மேனியிலே தவழ்ந்த தண்ணீரால் தோல் நோய் அனைத்தும் நீங்கி உடல் பொலிவு பெற்று தங்க மேனியனாக கிரண்யவர்மனாக எழுந்தான். அதன் பின்னர் அவன் உடல் நலம் அடையவே தான் பெற்ற பயன் அனைத்து மக்களும் பெற வேண்டி அவன் குளத்தை ஆழப்படுத்தியும் அகலப்படுத்தியும் பராமரிப்பு பணிகள் செய்ததாயும் கூறுகிறார்கள். இதன் பின்னரே அவன் பெயர் ஹிரண்யவர்மன் என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறுகின்றனர். ஆலயத்தை செப்பனிட்டு பொன்னார்மேனியின் கருவறைக்கு பொன் வேய்ந்தான். இந்த குளம் ரஜசபை என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரங்கால் மண்டபத்திற்கும் சிவகாம சுந்தரி சந்நிதிக்கும் நடுவே அமைந்திருக்கிறது. குளத்தின் நடுவிலிருந்து நேரே அன்னை சிவகாமி குளத்தை தன் அருட்கண்ணால் பார்த்த வண்ணம் அருள்பாலிக்கிறாள். சிவகங்கை தீர்த்தம் என்பது சிவகங்கையே என்று குமரகுருபரரால் போற்றப்பட்ட தீர்த்தம். ஒரு சமயம் ஆதிசேஷனின் அரவணையில் துயில் கொண்ட மகாவிஷ்ணு திடீரென தனது யோக நித்திரையை களைந்து களிப்புற்றார். அனுதினமும் ஹரியை தாங்குகின்ற பாம்பு வடிவனான ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவின் திடீர் மாற்றத்திற்கு காரணம் கேட்க, முன்னொரு சமயம் ஸ்ரீ நடராஜர் ஆடிய ஆனந்த நடனத்தை நினைக்கையிலேயே ஆனந்தம் பொங்குகின்றது, அவ் ஆனந்தமே அரிதுயிலை நீக்கச் செய்தது என்க ஆர்வ மிகுதியில் ஆதிசேஷன் ஆனந்த நடனத்தை அடியேனும் காண வேண்டும் என்று வரம் கேட்க விஷ்ணு வரம் அளிக்கின்றார். பூவுலகத்தில் தில்லை மரங்கள் சூழ்ந்த சிவகங்கை என்னும் தடாகத்தின் அருகிலே தில்லை வனத்தில் சிவபெருமான் லிங்க வடிவிலே காட்சி தருகின்றார். அங்கே சென்று தவமியற்றி ஆடல் வண்ணானின் ஆனந்த நடனத்தை காணலாம் என்று வழிகாட்டுகிறார். ஆதிசேஷனும் பதஞ்சலி முனிவராக பிறப்பெடுத்து தில்லை வனத்தில் தவமியற்றுகின்ற புலிக்கால் முனிவராகிய வியாகரபாதருடன் சேர்ந்து பூஜைகள் புரிந்து ஆடல் வண்ணானின் ஆனந்த திருநடன காட்சியை பெறுகின்றார்கள். தைப்பூசம், கிரகண காலங்கள் போன்ற விசேஷ வைபவங்களில் சிவகங்கையின் மேற்கு வருண திசையிலே சுவாமி எழுந்தருளி அனைவருக்கும் அருளும் விதமாக தீர்த்தம் கொடுத்தருளுவார். அதன் பின்னே பக்தர்கள் அனைவரும் ஸ்நானம் செய்வார்கள். விக்கிரம சோழன் காலத்தில் சிவகங்கைக்கு கருங்கல்லினால் ஆன படிகள் அமைக்கப்பெற்றன. அதன் பின் அவன் வழிவந்த குலோத்துங்க சோழன் காலத்தில் காலிங்கராயன் தலைமையில் நாற்புற மண்டபங்களும் அமைக்கப்பெற்றன. சிவகங்கை குளக்கரையிலே பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு செய்யும் சிராதம் மிகவும் புனிதமானது. எழுபிறப்பில் உண்டான தோஷங்களை நீக்குவது, முக்தியை தருவது என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. சிவகங்கையில் ஸ்நானம் செய்வது சிறப்பு வாய்ந்தது. சிவகங்கை கரை மண்டப சுவற்றில் எட்டாம் திருமுறையான திருவாசகமும் திருச்சிற்றம்பல கோவையும் பளிங்கு கற்களில் பதிக்கப்பட்டு பக்தர்கள் அனைவரும் பாராயணம் செய்ய வசதியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை அமைத்தவர் திருப்பனந்தாள் அருள் நம்பி தம்பிரான் சுவாமிகள். இந்த தீர்த்தத்தை செந்தமிழ் ஞான தடாகம் என்று இந்த பாடலில் நம் குருநாதர் அருணி முனிவர் பாராட்டுவதால் இதில் நீராடினால் செந்தமிழ் ஞானம் பெறலாம். நாமும் தில்லை செல்வோம், சிவகங்கையில் நீராடி செந்தமிழ் ஞானம் சிறிதேனும் பெறலாமே. பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
தந்தன தான தான தந்தன தந்தன தாந்தன தான தந்த தந்தன தந்தன தான தந்தன தந்த தான. சந்திர ஓலை குலாவ கொங்கைகள் மந்தர மாலை தண்ணீர் ததும்பல் சண்பக மாலை குலாவிலம் குழல் மஞ்சு போல. சந்திர ஓலை குலாவ கொங்கைகள் மந்தர மாலை தண்ணீர் ததும்பல் சண்பக மாலை குலாவிலம் குழல் மஞ்சு போல. கயல் வாழி கணார் இளம் பிறை புருவார் இதழ் கோவையில் கரி செயலா நகையோதியில் கரி கங்குமே. கயல் வாழி கணார் இளம் பிறை புருவார் இதழ் கோவையில் கரி செயலா நகையோதியில் கரி கங்குமே. கந்தர தேவருமாவரும் தன சந்தன சேருடனா கவின் பெரு கந்துகமாவிடலோதே பொருந்திய கம்பையாரி. கந்தர தேவருமாவரும் தன சந்தன சேருடனா கவின் பெரு கந்துகமாவிடலோதே பொருந்திய கம்பையாரி. கண்களி கூடவே காதை கொள்ள பஞ்சனை மீது குலாவினும் திரு கண்களியால் இதாரில் உயர்வோ கொள்வே. கண்களி கூடவே காதை கொள்ள பஞ்சனை மீது குலாவினும் திரு கண்களியால் இதாரில் உயர்வோ கொள்வே. இந்திரலோகமுழாரிதம் பெற சந்திர சூரிய தேர் நடந்திட என்கிரி சூர குழாமிரந்திட கண்டவேலா. இந்திரலோகமுழாரிதம் பெற சந்திர சூரிய தேர் நடந்திட என்கிரி சூர குழாமிரந்திட கண்டவேலா. இந்திர கேள பிதாமகன் கதியில் ஜடாதர வாசவன் தொழுதில் புறமே மனுநூல் விளம்பிய கந்தவேளே. இந்திர கேள பிதாமகன் கதியில் ஜடாதர வாசவன் தொழுதில் புறமே மனுநூல் விளம்பிய கந்தவேளே.
சிந்துரமார்புவடாதனம் திருப்பெண்கள் சிகாமணி மோக வஞ்சி எந்தினை வாழ் வழிநாயகன் அன்பரோ அன்பரோது சிந்துரமார்புவடாதனம் திருப்பெண்கள் சிகாமணி மோக வஞ்சி எந்தினை வாழ் வழிநாயகன் அன்பரோ அன்பரோது தமிழான தடாக சிவகங்கைகளாவு மகா சிதம்பரத்தில் சபை மேவு மனா சவுந்திர தம்பிரான் அன்பரோதும் தென்தமிழான தடாகமென் சிவ கங்கையளாவு மகா சிதம்பரத்தில் கண்கள் இராறு இராறு புயம் கொள்வே கண்கள் இராறு இராறு புயம் கொள்வே. சிதம்பரத்தில் சபைமேவு மனாசௌந்திர தம்பிரானே. அன்பர் ஓதும் செந்தமிழ் ஞானதடாகமின் சிவ கங்கை அழாகும் மகா சிதம்பர தின்சபை மேவு மனா சௌந்திர தம்பிரானு கரஹரோ.
சந்திர ஓலை குலாவ கொங்கைகள் மந்தர மால நனீர் ததும்ப நல் சண்பக மாலை குலாவி விளங்க குழல் மஞ்சு போல தன் கயல் வாழி கண் ஆர் இளம்பிறை விண்புருவார் இதழ் கோவையின் கனி தன் செயலார் நகை சோதியின் கதிர் சங்கு மேவும் கந்தரர் தேமலும் மார்பரம்ப நல் சந்தன சேருடனாய் கவின்பெறு கஞ்சுகமாம் மிடர் ஓதை கொஞ்சிய ரம்பையாரை கண் கொலிகூர வெகு ஆசை கொண்டவர் பஞ்சனை மீது குலாவினும் திரு கண்கள் இராரும் இராறு தின்புயமும் கொள்வேனே. சந்திரன் போல குளிர்ந்த ஒளி வீசும் காதோலை விளங்க, நல்ல அழகு வெளிப்பட அழகிய சண்பகமாலை விளங்க, மென்மையான கூந்தல் மேகம் போல காணப்பட, தமக்கே உரிய கபடச் செயல்கள் புரியும் சூரிய ஒளி போன்ற பற்கள் சங்கு போல கழுத்து படைத்தவர் மெல்லிய ஓசையை வெளிப்படுத்தும் ரம்பை போன்ற பெண்கள் மீது கண்கள் மகிழ்ச்சியடைய மிக்க காதல் கொண்டு அவர்கள் மீது குலாவி விளையாடினாலும் உன்னுடைய அழகிய பன்னிரண்டு கண்களையும் பன்னிரு வலிய புயங்களையும் எப்பொழுதும் தியானிப்பேன்.
இந்திர லோகமுளார் இடம் பெற தேவர்கள் நலமடைய, சந்திர சூரியர் தேர் நடந்திட சந்திர சூரியர்கள் ரதம் இடரில்லாமல் தங்கள் மார்க்கத்திலே செல்ல, எண்கிரி சூரர் குழாம் இறந்திட கண்ட வேலா அஷ்டகிரியில் உள்ள அசுரர்கள் மடிய செய்த வேலவனே, இந்திரை கேள்வர் லட்சுமியின் கணவரான திருமால், பிதாமகன் பிரமன், கதிர் இந்து சடாதரன் ஒளிபொருந்திய சந்திரனை சூடியுள்ள சிவபெருமான், வாசவன் தொழுது இந்திரனும் வணங்கி இன்புறவே மனுநூல் விளம்பிய கந்தவேளே மகிழ்ச்சியடைய தர்மசாஸ்திரங்களை பிரகடனப்படுத்திய கந்த பெருமானே. சிவபெருமான் தணிகையில் உபதேசம் பெற்று வீரட்டகாசராய் திகழ்கிறார். ராமனும் இந்திரனும் திருத்தணியிலே சிவஞானம் பெற்றார்கள். பிரம்மன் சுவாமிமலையிலே பிரணவ உபதேசம் பெற்றார். சிந்துரமால் குவடார் தனம் சிறு பெண்கள் சிகாமணி மோக வஞ்சியர் சிந்தினை வாழ் வழி நாயகா ஒன் குகா. குங்குமச்சாந்து அணிந்த பெரிய மலை போன்ற கொங்கைகள் உடைய வேடச் சிறுமிகளுக்கு தலைவி, உன்னை கவரும் வஞ்சிக்கொடி போன்றவள், தினைப்புனத்திலே வசிக்கும் வள்ளிநாயகியின் கணவனே, ஒளிமிக்க குகனே, அன்பர் ஓது செந்தமிழ் ஞான தடாகம் என் சிவகங்கை அளவு மகா சிதம்பர தின்சபை மேவு மனா சௌந்தர தம்பிரானே. அடியார்கள் பரவுகின்ற செந்தமிழ் ஞான தீர்த்தமாகிய சிவகங்கை குளம் விளங்கும் பெருமைமிக்க சிதம்பர கஷேத்திரத்திலே திண்ணிய கனகசபையிலே விளங்கும் அரசே, பேரழகு பொருந்திய தலைவனே, உன்னுடைய அழகு பனிரெண்டு கண்களையும் பன்னிரு வலிய புயங்களையும் எப்பொழுதும் தியானிப்பேன்.